Hi hello friends, welcome back to Enjoy Life style. என்னது நெல்லிக்காயில் அல்வாவா? அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? நெல்லிக்காயை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியில் வேக வைக்கக்கூடாது, ஆவியில் தான் வேக வைக்கணும். வேக வச்ச நெல்லிக்காயை இந்த மாதிரி உதிர்த்து எடுத்து ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 2 கப்பு வெல்லம் இது கூட சேர்த்துக்கலாம். அது வெல்லம் கரையிட்டோன்னு வடிகட்டி வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். நம்ம எதில் வந்து செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு வெள்ளைப்பாகம் மாற்றிக்கலாம். அது நல்லா கொதித்து வரும்போது அரைச்சி எடுத்து வச்சுருந்த இந்த விழுதையும் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
தாங்கள் ஒரு கள்வர் மட்டுமல்ல மகாதேவா.
நல்லா வெந்து வரும். இது கூட நல்லா ஒரு ஆஃப் லெமன் சாறை பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
என்னை காப்பாற்றுங்கள் தாயே.
தண்ணி நல்லா வற்ற வற்ற நல்லா சுருண்டு வரும். நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கினே இருக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நல்லா கிண்டிக்கினே இருக்கலாம். நல்லா சுருண்டு வரும். நெல்லிக்காயில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி சத்து இருக்குது. இதை தினமும் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா திக்காகி இந்த மாதிரி கட்டியாக வந்துடும். ஓகே, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு மேலே கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு நட்ஸு தூவிக்கலாம். இதை அப்படியே பீஸ் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.